ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இங்கே விஜய் நினைக்கிறாரு, இந்த மாதிரி நிவினோட பிரச்சனையும் சால்வ் ஆயிடுச்சு, இனிமேல் நம்ம பொண்டாட்டியை எப்போ அந்த கான்ட்ராக்ட் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் ஒருத்தன் தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தான். அவன் இனிமேல் நம்மளை தொந்தரவு பண்ண வேண்டியதில்லை, நல்ல வேளையாக யமுனா மூலியமாக நம்மளுக்கு ஒரு நல்ல காலம் பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் யோசிக்கிறாரு. இதுக்கு மேலே காவேரியை யாருக்குமே விட்டு கொடுக்கக்கூடாது, நம்ம காவேரியோட சேர்ந்து வாழ்கிற வழியை பார்க்கணும். ஆனால் இந்த மக்கு காவேரிக்கு எப்படி நம்ம புரிய வைக்க போகிறோம்? இவளுக்கு தான் ஒன்றுமே புரிய மாட்டுதே. நம்ம எந்த அளவுக்கு அந்த கான்ட்ராக்டை பற்றி பேசாதடி அப்படின்னு சொன்னாலும் அதையே தான் வந்து பேசிட்டு முன்னே வந்து நிற்கிறான். இவகிட்ட எப்படி நம்ம மனசில் உள்ளதை சொல்ல போகிறோன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்கேன். இதுக்கெல்லாம் வந்து நம்ம ஃப்ரெண்டு நவீன்கிட்ட போய் ஏதாவது ஒரு ஐடியா கேட்டால் தான் வந்து சரிப்பட்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கும்போது நவீன்கிட்ட இருந்து ஒரு கால் வருது. அடே மச்சான், என் ஒய்ஃபுக்கு ட்ரெஸ்ஸு செலக்ட் பண்ண போகிறேன், நீ கொஞ்சம் கூட வர முடியுமா அப்படின்னு கேட்க, என்னடா அதுக்கு உன் ஒய்ஃபை கூட்டிகிட்டு போ, உன் ஒய்ஃபுக்கு தானே வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்ல, இல்லைடா அவளுக்கு பர்த்டே, அவளுக்கு தெரியாமல் சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், நீ கொஞ்சம் வாயேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட, உடனே இங்கே விஜயும் சரி நம்ம இப்போ இவளை பார்க்கணுன்னு நினச்சோம், அவனே நம்மளை கூப்பிடும்போது நம்மளும் போய் அவன்கிட்ட என்னென்னு கேட்டு வந்துருவோன்னு சொல்லிட்டு இவர் கிளம்பி போகிறாரு. காவேரி கேட்குறாங்க, இந்நேரத்தில் எங்கெங்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இரு ஒரு நிமிஷம், என்ன இந்நேரம், இப்போ தானே ஆறு மணி ஆகுது, நைட்டுக்குள்ளே வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கிளம்பி போக, அது எங்கே தான் போகிறேன்னு சொன்னால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி திட்டிகிட்டு இருக்காங்க. வெளியே போகிறவர் எங்கள் நவீன் வர சொன்ன இடத்துக்கும் போயிடுறாரு. இங்கே ஷாப்பிங் பண்ணிகிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். அடே எனக்கு கொஞ்சம் செலக்ட் பண்ணி கொடுறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, டே உன் ஒய்ஃபுக்கு என்ன தெரியணும் உனக்கு தானே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நீயே செலக்ட் பண்ண, இதெல்லாம் எனக்கு இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிற்கும் போது இங்கே இவர் யோசிக்கிறாரு, சரி நம்ம காவேரிக்கு ஏதாவது ட்ரெஸ் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, டேய் மச்சான் நீ ஒரு நல்ல ஐடியா கொடுத்துருக்க எனக்கு, நீ உன் ஒய்ஃபுக்கு பாரு நான் என் ஒய்ஃபுக்கு பார்க்குறேன்னு சொல்லிட்டு, டேய் எனக்கு செலக்ட் பண்ண தானடா வர சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆ நீ ஆஹா அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் என் ஒய்ஃபுக்கு வாங்க போகிறேன், நீ உன் ஒய்ஃபுக்கு செலக்ட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு இவர் பக்கத்தில் நின்று நிறையா ட்ரெஸ்ஸு பார்த்துட்ருக்காரு. ஒரு வழியாக ஒரு ட்ரெஸ்ஸை வந்து செலக்ட் பண்ணிட்டாரு. இங்கே நவீன் வந்து அவங்க ஒய்ஃபுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு ட்ரெடிஷ்னலாக செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த பொண்ணு கொஞ்சம் மாடர்னாக இருக்கும் போல் நைட்டுக்கு போட்டுக்கிற மாதிரி கொஞ்சம் செக்ஸியாக ட்ரெஸ்ஸை எடுத்துடுறாரு. அதை பார்த்துட்டு விஜய், டே இது என்னடா ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, டே இந்த மாதிரி ட்ரெஸ் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும்டா அப்படின்னு சொல்லிட்டு, சரி என்னமோ பண்ணி தொலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து தான் எடுத்த ட்ரெஸ்ஸையும் வந்து பேக் பண்ண சொல்லிடுறாரு. இங்கே காவேரிக்கு சாரீ எடுத்து கொடுக்கல, ஏன்னா யமுனா மேரேஜுக்கு தான் சாரீ எடுத்து கொடுத்ததுனால காவேரிக்கு சாரீ எடுக்காமல் கொஞ்சம் சல்வார் மாதிரி எடுத்து கொடுத்துட்றாரு. எடுத்து வச்சு பேக் பண்ணிடுறாங்க. இங்கே விஜயும் நவீனும் ஒரே காரில் தான் போகிறாங்க. அப்போ என்னை வீட்டில் இறக்கி விட்றான்னு சொல்லிட்டு சொல்ல, அம்மா என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னீங்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை இல்லை இப்போ பேச வேண்டிய அவசியம் இல்லை, நான் உன்கிட்ட அதுக்கப்புறம் கேட்டுக்கிறேன், இன்றைக்கி எனக்கே ஒரு ஐடியா தோணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, எனக்கு புரிஞ்சு போச்சு, நீயும் தங்கச்சியும் வந்து நல்லா சேர்ந்துருக்கிறதுக்கு ஏதாவது ஐடியா கொடுக்க தானே என்னை வர சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எப்பட்றா அப்படின்னு கேட்க உடனே இங்கே நவீன் சொல்கிறாரு, ஃப்ரெண்ட்ஸ்லாம் உங்களுக்கு நல்ல நேரத்தில் கண்ணு தெரியாதுடா, இந்த மாதிரி உங்களுக்குன்னு ஏதாவது ஐடியா தேவைப்படும் போது தானே நாங்கள்லாம் கண்ணுக்கு தெரியுவோம் அப்படின்னு இங்கே நவீன் சொல்ல, கரெக்டுடா மச்சான், இவளை எப்படி கரெக்ட் பண்ணணுன்னே தெரியலடா, நான் என்ன சொன்னாலும் அதுக்கு காது கொடுத்தே கேட்க மாட்றாடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே நவீன் சொல்கிறாரு, இந்த மாதிரி அந்த பொண்ணுகிட்ட நீ எந்த அளவுக்கு இப்போ இருக்கேன்னு எனக்கு தெரிஞ்சால் தான் உனக்கு நான் அடுத்த நெக்ஸ்ட்டு என்ன சொல்லலாம்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு, என்னைய இப்போதைக்கு ஒரு ஃப்ரெண்டு மாதிரி ட்ரீட் பண்ணுறாடா, ஃப்ரெண்டு கூட இல்லைடா, ஏதோ அவள் வாழ்க்கைக்கு நான் ஒரு நல்ல வழியை காட்டுற ஒரு ஆள் மாதிரி தான் வச்சுருக்கா, ஃப்ரெண்ட் அளவுக்கு கூட என்னை கொண்டுட்டு வரலடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ அப்போ நீ இன்னும் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் தான் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நவீன் கேட்க, ஆமாடா மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, உடனே இங்கே நவீனும் அப்போ இது சரிப்பட்டு வராது, கொஞ்சம் கொஞ்சமாக நீ ஏதாவது ஐ கான்டாக்டு இப்படி ஏதாவது பண்ணி அந்த பொண்ணை இம்ப்ரெஸ் பண்ணு, நீ வந்து ஏதாவது எப்படி சொல்ல, நீ பழைய படங்கள்லாம் பார்த்தது இல்லையாடா, தமிழ் சினிமாவில் எவ்வளோ படம் இருக்குது, அதை வச்சு ஏதாவது ட்ரை பண்ணுவேடா, அழகாக தானே இருக்க, உன் கண் மூக்கு என்னத்தையா வச்சு எதையாவது ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஃப்ரெண்டு சொல்லாட்டி, என்னடா இப்படி மொட்டையாக சொல்லிகிட்டு இருக்க, எனக்கு இதில் எல்லாம் வந்து இதே இல்லைடா, எனக்கு இதெல்லாம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ உனக்கு இதில் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னு சொன்னால் நான் நம்பணுமா, அந்த வெண்ணிலா பொண்ணை என்னென்னமா சொல்லி கரெக்ட் பண்ண, பாவம் அந்த பொண்ணு ரொம்ப அமைதியான பொண்ணு, அந்த பொண்ணையே கரெக்ட் பண்ணிட்ட, காவேரியை கரெக்ட் பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இப்போ ஏன்டா அந்த அவளை ஞாபகப்படுத்துகிற அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, சரி சரி விடு விடு, சரி இன்றைக்கி போய் நீ என்ன பண்ண, கொஞ்சம் கொஞ்சமாக சிஸ்டரோட கண்ணை பார்த்து பேசுகிறது, கொஞ்சம் ரொமான்டிக்காக பேசுகிறது, அப்படி ஏதாவது பண்ணுடா, அப்போ தான் வந்து அவங்களுக்குள்ளவும் சரி இவருக்கு நம்மளை பிடிச்சிருக்கு போலன்னு தெரியும், ஃபஸ்ட்டு அவங்களுக்கு உன்னை பிடிக்கணும், அந்த மாதிரி உன்னோட ஃபேஸ் வந்து அவங்க மனசில் பதியணும், அந்த மாதிரி ஏதாவது பண்ணு, அவங்க ஒரு நாள் ஃபுல்லாக உன்னையவே நினச்சிட்டு இருக்க மாதிரி ஏதாவது பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நவீன் சொல்ல, சரிடா சரிடான்னு சொல்லிட்டு இங்கே ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு போகிறாரு. எங்கள் வீட்டுக்குள்ளே போன உடனே கையில் கவர் இருக்கிறத பார்த்துட்டு ஹாலில் எல்லாருமே உட்காந்துருக்காங்க. என்னப்பா எங்கே போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு பாட்டி கேட்க, இல்லை பாட்டி அது ஒன்றும் இல்லை அப்படி, என்ன கையில் கவர் ஏதோ ஷாப்பிங் பண்ணிட்டு வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை பாட்டி அப்படின்னு முழிக்க, என்னம்மா நீ இப்படி கேட்டுட்ருக்க, அவன் ஒய்ஃபுக்கு ஏதாவது கூட எடுத்துகிட்டு வந்திருப்பான்னு சொல்ல, இங்கே ராகினி அஜய் எல்லாருமே உட்காந்துட்ருக்காங்க. இங்கே காவேரி திரு திருன்னு முழிக்கிறாங்க. இவர் அது எனக்கு எடுத்துகிட்டு வர்றதான்னு சொல்லிட்டு உட்காந்துட்ருக்க, உடனே இங்கே விஜய் அப்படியே ஒரு மாதிரி சிரிப்பை போட்டுட்டு அப்படியே உள்ளக்க ஓடிடுறாரு. என்ன இவர் சிரிப்பை சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியும் பின்னாடியே போக, காவேரி உனக்கு தாம்மா அவன் என்னமோ வாங்கிட்டு வந்திருக்கான் போல, நீ போ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாத்தா சொல்ல, உடனே இல்லை தாத்தா அப்படிலாம் இருக்காதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லைம்மா நீ போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே விஜய் பின்னாடியே போகிற காவேரி ரூம்குள்ளே போனோடனே என்ன அந்த கவரில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி வாங்க சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயை கூப்பிட, அந்த கவரில் என்னென்னு காட்ட மாட்டீங்களா அப்படின்னு கேட்க, இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒழிக்கிறாரு. சரி எப்படினாலும் நான் பார்க்க தானே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தனியாக ஒளிச்சு வச்சிடுறாரு இங்கே விஜய். டேபிள் கீழே வைக்கிறத இங்கே காவேரியுமே கவனிச்சுட்டு, சரி இவரை சாப்பிட கூப்பிட்ற மாதிரி கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம போய் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நினைக்கிறாங்க காவேரி. டக்குன்னு விஜய் வந்து சாப்பிட வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட, பாட்டியுமே வந்து சீக்கிரம் வாப்பா வெளியில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே எல்லாரும் உட்காந்து சந்தோஷமாக சாப்பிட எங்கள் விஜய் காவேரியவே பார்த்து லுக் விட்டுட்ருக்காரு. காவேரி என்ன இவர் பார்க்குற பார்வையே சரியே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இங்கே அப்படியே விஜய் குறு குறுன்னு காவேரி இதை சாப்பிட அதை சாப்பிடுன்னு சொல்லிட்டு ஓவராகவே கவனிக்கிறாரு. எங்கள் கல்யாணி பாட்டியும் தாத்தாவும் பார்த்துட்டு, பார்த்தீங்களாங்க விஜயை நம்ம ரெண்டு பேரும் இருக்கோம், நம்மளெல்லாம் அவன் கவனிக்கிறானான்னு பார்த்தீங்களா, பொண்டாட்டிக்கே எல்லாமே பண்ணிகிட்ருக்கான், விஜய் ரொம்பவே மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை தாத்தா அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் தாத்தாவும் நல்ல விஷயம் தானம்மா, காவேரியும் விஜயும் சந்தோஷமாக இருந்தால் நம்மளுக்கும் நல்லா தானே அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே விஜய் வந்து தன்னோட காலால் காவேரியை டச் பண்ணி ம் என்ன எப்படி அப்படின்னு சொல்லிட்டு மாதிரி சொல்ல, உடனே இங்கே காவேரி திரு திருன்னு முழிச்சிட்டு கொஞ்சம் பேசாமல் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏம்மா என் பேரனை திட்டுற அப்படின்னு எங்கள் பாட்டி சொல்கிறாங்க. இல்லை பாட்டி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் விஜய்க்கு சிரிப்பு தாங்க முடியலை. கொஞ்ச நேரம் கழித்து எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சு இங்கே விஜய் வந்து லேட்டாக தான் சாப்பிட்டுட்ருக்காரு. காவேரி ஓடி போய் தான் சாக்குன்னு சொல்லிட்டு கையெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு உள்ளே போய் அந்த கவரை நைஸாக எடுக்கிறாங்க. நைஸாக எடுத்தால் கவரில் அப்படியே எடுத்து சந்தோஷமாக ஓப்பன் பண்ணுறாங்க. என்ன இது ட்ரெஸ்ஸு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா விரித்து பார்த்தா அது ஒரு ரொம்ப மாடர்னான ட்ரெஸ் மாதிரி இருக்குது. இது காவேரியால் போடவே முடியாது, அங்கங்கே கிழிஞ்சு தொங்குன மாதிரி இருக்குது. அதை பார்த்துட்டு காவேரிக்கு எரிச்சல் தாங்க முடியலை. என்னதுங்க இது ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க இங்கே விஜய் உள்ளே வந்துடுறாரு. ஐயய்ய இது நான் செலக்ட் பண்ணவே இல்லையே, நான் உனக்கு வேறு தான் செலக்ட் பண்ணேன்னு சொல்ல, ம் உங்கள் மூஞ்சி மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே திட்டுறாங்க. எனக்கு ஏதோ வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஆவலாக எடுத்து நான் பார்த்தா இப்படி பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி விஜயை பார்த்து கேட்க, உடனே இங்கே விஜய் ஐயோ அது அந்த நவீன் வந்து செலக்ட் பண்ண ட்ரெஸ்ஸுன்னு நினைக்கிறேன் காவேரி, இதை நான் உனக்காக எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே இங்கே காவேரிக்கு அச்சே இப்படிலாம் இருப்பீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல, இது என்ன கன்றாவி ட்ரெஸ்ஸுன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுறாங்க. அட நவீன் உன்னை நம்பி இப்படி மோசம் போயிட்டேனேடா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நவீனுக்கு ஃபோனை போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. டே அந்த ட்ரெஸ்ஸு என்கிட்ட மாறி வந்துருச்சுடா அப்படின்னு. ஆ டேய் ரொம்ப தேங்க்ஸ்டா, நீ செலக்ட் பண்ண ட்ரெஸ்ஸை என் ஒய்ஃபு ரொம்பவே பிடிச்சிருக்கு, என் ஒய்ஃபுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அவள் என்னைய கட்டி பிடிச்சி அங்கங்கே முத்தம் வேற கொடுத்தா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, டேய் நான் ஏன் என்னைய வச்சு நீ நல்லா வாழ்கிறடா அது மட்டும் தெரியுது, எனக்கு இங்கே ஒன்றும் நடக்க மாட்டுது, ஆனால் உனக்கு எல்லாமே நடந்திருக்கு, இங்கே பாரு உன்னால் நான் காவேரிட்ட நல்லாவே திட்டு வாங்கிட்டேன், நீ நாளைக்கு வா, உன்னைய பார்த்து நல்லா நாலு குத்து குத்துனா தான் எனக்கு நிம்மதியாகவே இருக்கும், இன்னைக்கு ஃபுல்லாக எனக்கு தூக்கமே வராது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ நாலு குத்து கூட குத்திக்கடா, எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை, ஆனால் நான் இப்போ நான் ஜாலியாக இருக்க போகிறேன், என்னைய நீ ஃப்ரீயாக விடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கட் பண்ணிடுறாரு. அட நவீன் உன் என்னைய வச்சு நீ வாழ்றியடா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் நினைக்க, உடனே இங்கே காவேரியும் ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்காரு ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாட்டுக்கு அங்கிட்டு மூஞ்சியை திருப்பிட்டு படுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. எங்கள் விஜய் போய் பக்கத்தில் படுத்துட்டு, ஏ காவேரி அது நான் செலக்ட் பண்ணவே இல்லடி, சொன்னால் நம்புடி அப்படின்னு சொல்ல, அது எப்படிங்க நீங்கள் செலக்ட் பண்ணாமல் பில்லு போட்டு உங்களுக்கு தருவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏய் என் ஃப்ரெண்டு போட்ட ட்ரெஸ்ஸோட ரேட்டும் இதுவும் ஒன்று தாண்டி, அதனால ஏதோ மிஸ்டேக் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் எவ்வளவோ சொல்கிறாரு. எங்கள் காவேரி நம்புறாப்புல இல்லை. நீங்கள் எவ்வளோ மோசமாக இருப்பீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல, அந்த ட்ரெஸ்ஸை என்னைய போட சொல்லி அப்படியே அழகு பார்க்கலாம்னு நினச்சிங்களான்னு சொல்ல, ஏய் இந்த மாதிரி கேவலமாக நான் யோசிப்பேன்னு நீ நினைக்கிறியா? இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் உனக்கு சூட் ஆகாதுன்னு எனக்கு தெரியுமா, எனக்கு தெரியாதா? இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் கொஞ்சம் மாடர்னாக இருக்கிற பொண்ணுங்களுக்கு தான் சூட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ அப்போ மாடர்னாக இருக்கிற பொண்ணுங்களுக்கே வாங்கி கொடுக்க வேண்டியது தானே, அப்போ எதுக்கு எனக்கு வாங்கிட்டு வந்தீங்க? அப்போ உங்கள் மனசில் மாடர்னாக இருக்கிற பொண்ணுங்களுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டு பார்க்கணுன்னு ஆசைப்பட்டிருக்கீங்க அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்க, உடனே இங்கே விஜய் ஐயய்யா இவ என்ன என்ன சொன்னாலும் எதையா சொல்லிகிட்டு இருக்கா, ஏண்டி நான் தான் சொல்கிறேன்ல இந்த ட்ரெஸ்ஸு நானே செலக்ட் பண்ணலை, இது என் ஃப்ரெண்டு நவீன் இருக்கான்ல அவன் ஒய்ஃபுக்காக செலக்ட் பண்ணதுன்னு. அப்போ நீங்கள் சேர்கிற ஃப்ரெண்டு ஃபுல்லாக இப்படி தான் இருப்பாங்களா, அவங்க ஃப்ரெண்டாகவே இருந்தாலும் இப்படியா ஒய்ஃபுக்கு செலக்ட் பண்ணி கொடுப்பாங்கன்னு சொல்ல, ஏ அதை எதுக்கு நீ கேட்குற, அவன் ஒய்ஃபுக்கு அவன் எப்படியும் செலக்ட் பண்ணுறான், உனக்கு என்ன செய்யுது, நான் இதை எடுக்கவே இல்லை, நான் உனக்கு ஒரு சல்வார் தான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ம் நம்பிட்டேன் நம்பிட்டேன்னு சொல்லிட்டு அங்கிட்ட திரும்பி கிடக்குறாங்க. உடனே எங்கள் விஜய் ஆமாம் ஆமாம் அந்த ட்ரெஸ்ஸை நீ போட்டால் மட்டும் அப்படி தான் இருப்ப பாரு அப்படின்னு சொல்ல, ஓ இந்த ட்ரெஸ்ஸை நான் போட்டால் நல்லா இருக்க மாட்டேன்னு நினைக்கிறீங்களா, இந்த ட்ரெஸ்ஸை போட்டாலும் நான் அழகாக தான் இருப்பேன், மாடர்னாக இருக்கிற பொண்ணுங்களுக்கு தான் இது வந்து சூட் ஆகும்னு இல்லை, எனக்கும் போட்டாலும் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே விஜய் அவள் சரி போட்டு காட்டுறியா அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாரு. உடனே இங்கே காவேரி உங்களோட பிளான் எனக்கு புரிஞ்சு போச்சு, இப்படி தூண்டி விட்டு என்னை ஏதாவது இது சொல்லி அதுக்கப்புறம் நானாகவே இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு தெரியணும், அதுதானே உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்க, உடனே விஜய் இப்படி ஒரு எண்ணம்லாம் எனக்கு இல்லவே இல்லை, ஏதோ ஒரு ஃப்ளோவில் வந்துருச்சு, நீ இந்த ட்ரெஸ்ஸே போட வேணாமா, நான் நாளைக்கு போய் ரிட்டர்ன் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. முதல்ல அதை பண்ணி தொலைங்க, அவங்க காசாவது சேவ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. எங்கள் விஜய் என்ன சொன்னாலும் இன்றைக்கி சண்டை மூடுலேயே தான் இருக்கா, அவள் கண்டிப்பாக இவளை சமாதானப்படுத்த முடியாதுன்னு இழுத்து பொருத்திட்டு படுத்துடுறு. தூங்க போகிறாரு. தூங்க போனால் எங்கள் நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு எங்கள் விஜய்க்கு ஒரு கனவு வருது. கனவுல இங்கே காவேரி வந்து அந்த எடுத்துகிட்டு வந்த ட்ரெஸ்ஸை போட்டிருக்கிற மாதிரி கனவு வருது. எங்கள் விஜய் அப்படியே பதறி போய் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு எந்திரிச்சிடுறாரு. உடனே காவேரி என்னங்க ஆச்சு என்னங்க ஆச்சுன்னு சொல்லிட்டு இங்கே பக்கத்தில் வந்து விஜயை என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேட்க, உடனே எங்கள் விஜயும் இல்லை ஒரு கனவு, ஒரு கெட்ட கனவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. என்ன கனவு என்ன கனவு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்க, இல்லை காவேரி அது சொன்னால் நீ திட்டுவ வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, என்ன கனவுன்னு சொல்ல போகிறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்குறாங்க. இல்லை காவேரி அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சொல்லுங்க சொல்ல போகிறீங்களா இல்லையா, அப்படி என்ன கனவு, ஏன் அப்படி பதறி முழிச்சிங்க அப்படின்னு கேட்க, இப்போ உடம்புலாம் வேர்த்திருக்கு அப்படின்னு இங்கே காவேரி தன்னோட இதால் அப்படியே தொடச்சி விட்றாங்க துண்டெடுத்து. உடனே இங்கே விஜய் வந்து பரவாயில்ல நைட்டு தான் எந்த ரொமான்ஸும் நடக்கலை, இப்போயாவது இதை வச்சு ஏதாவது நடக்குதுன்னு சொல்லிட்டு இப்படி முகத்தை தொடக்கி அப்படியே கொடுத்துட்ருக்க, என்ன நான் தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்லன்னு சொல்லிட்டு கன்னத்துலேயே ஒரு அடி அடிக்கிறாங்க. ஏ என்னடி அடிக்கலாம் செய்கிற அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்க, நான் தான் கேட்குறேன்ல என்ன கனவுன்னு சொல்லி தொலைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சொன்னால் திட்டமாட்டியே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்க, திட்டமாட்டேன் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்ல, இல்லை இந்த மாதிரி நீ இந்த ட்ரெஸ் இருக்குல்ல, ஆமாம் ட்ரெஸ்ஸு, அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வர்ற மாதிரி நான் கனவு கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, காவேரிக்கு டென்ஷன் தாங்க முடியலை. உங்களை இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பக்கத்தில் இருக்கிற தொடப்பத்தை எடுத்து இங்கே தூக்கிடுறாங்க. ஐயோ என்னடி இதை வச்சுலாம் அடிக்க வர அப்படின்னு சொல்லிட்டு அங்கே விஜய் கேட்க, உங்களை அப்போ எதை வச்சு அடிக்க அடிக்க அந்த ட்ரெஸ்ஸே எனக்கு பிடிக்கலன்னு சொல்கிறேன், அதை எனக்கு போட்டு பார்த்து வேறு நீங்கள் கனவு கண்டிருக்கீங்கன்னு சொல்ல, இது தானாக நடந்தது, நானாக என்ன கற்பனை பண்ணியா சொல்கிறேன், இது தானாக நடந்தது, அதுவாக அப்படி எனக்கு கனவு வந்துடுச்சுன்னு சொல்ல, அப்போ உங்களுக்கு ஆசை இருந்திருக்கு இந்த மாதிரி நான் அந்த ட்ரெஸ்ஸை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் உங்களுக்கு இப்படி கனவு வந்திருக்கு அப்படின்னு சொல்ல, ஏன் அப்படிலாம் இல்லடி அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாம் இந்த ட்ரெஸ்ஸை நான் போட்டு சரி அதை பார்த்து எதுக்கு நீங்கள் இப்படி பதறணும், இப்படி ஏன் பதறி போய் இப்படி ஏன் வேர்க்கணும் உங்களுக்கு, சரி அதை பார்த்துட்டு நீங்கள் சந்தோஷம் தானே பட்டிருக்கணும், ஏன் இப்படிலாம் பதறுது உங்களுக்குன்னு சொல்லிட்டு இங்கே காவேரி விஜய்கிட்ட கேட்க, உடனே விஜய் இல்லை அதில் நீ ரொம்ப என்ன ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தனா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்க, இல்லை ரொம்ப நான் கேவலமாக கொடூரமாக இருந்தேன் அந்த ட்ரெஸ்ஸில், உனக்கு சூட்டாகவே இல்லை, அதுதான் எனக்கு ஒரு மாதிரி வந்துடுச்சுன்னு சொல்ல, உடனே எங்கள் காவேரிக்கு திரும்ப டென்ஷன் ஆகி விஜயோட முடியை பிடிச்சி ஆட்ட ஆட்டுன்னு ஆட்டுறாங்க. எவ்வளோ தைரியம் உங்களுக்கு, இதை எப்படி எங்ககிட்ட என்கிட்ட சொல்லலாம், அந்த ட்ரெஸ்ஸு போட்டால் நான் நல்லா தான் இருப்பேன், அதுக்காக என்னை இவ்வளோ கேவலப்படுத்தி பேசுவீங்களா நீங்கன்னு சொல்லிட்டு போட்டு கரண்ட்டு இதில் சிக்கின கரண்ட்டில் சிக்கின இவர் மாதிரி விஜயை வந்து முடியை அப்படியே நட்டுக்கிட்டு நிற்கிற மாதிரி ஆக்கிடுறாங்க. இங்கே காவேரி பிடிச்சி தலையை பிடிச்சி ஆய் ஆயின்னு ஆஞ்சிடுறாங்க. ஏ விட்ரு, இப்படி கொலகாரியாக இருப்பேன் நான் நினச்சி கூட பார்க்கல, அதனால தான் நான் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு சொன்னேன், இப்படி போட்டு என்னை ஆட்டுற அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே காவேரி ஒரு பக்கம் எனக்கு ரொம்ப வலிக்குது காவேரி விடு விடுன்னு சொல்லிட்டு சொல்ல, காவேரி விட்டுறாங்க. காவேரி விட்டதுக்கப்புறம் தான் பார்க்குறாங்க விஜயோட தலை அப்படியே வடிவேலுக்கு மாதிரி நட்டுக்கிட்டு குச்சி குச்சியாக நிற்கிது. அதை பார்த்துட்டு காவேரிக்கு சிரிப்பு தாங்க முடியலை, கிடந்து சிரி சிரின்னு சிரிக்கிறாங்க. இப்போ எதுக்கு என்னை பார்த்து சிரிக்கிற, என்னைய போட்டு அந்த ஆட்டம் ஆட்டிட்டு உனக்கு சிரிப்பு வேற கேட்குதா ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே எனக்கு உங்களை பார்த்தாலே சிரிப்பாக வருதுன்னு சொல்லிட்டு சொல்ல, சிரிப்பாக வருதா வரும்ல உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, இப்போ மணியை பார்த்தியா ரெண்டு மணி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, நீங்களாக தான் திடீர்னு கனவு வந்துச்சுன்னு சொல்லிட்டு இப்போ எழுப்பி விட்டு என்னை சிரிக்க வச்சுட்டீங்கன்னு சொல்ல, அப்படி என்ன உனக்கு சிரிப்பாக இருக்குன்னு கேட்க, இருங்க அப்படின்னு இங்கே மொபைல் எடுத்து கேமரா ஆன் பண்ணி இங்கே பாருங்கள் உங்கள் ஃபேஸுன்னு சொல்லிட்டு காட்ட, இங்கே விஜய்க்கு நிஜமாவே சிரிப்பு வந்துருச்சு. உடனே இங்கே வேறு சரி பண்ண போனவர் காவேரி சொல்கிறாங்க, இந்த மூமெண்ட்டே கொஞ்சம் நல்லா இருக்குல்ல, நம்ம ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கலாமா சரியா, உங்கள் தலையை அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டா நான் அப்பப்போ ஏதாவது சோகம் வரும்போது பார்த்து சிரிச்சுக்கிருவேன்னு சொல்ல, ஓ அப்படியா, அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜயும் காவேரியும் சேர்ந்தே ஒரு செல்ஃபியை போடுறாங்க. எங்கள் காவேரிக்கு சிரிப்பு தாங்க முடியல.
சிரிச்சுக்கிட்டே இங்கே செல்ஃபியை போடும்போது விஜய் வந்து டக்குன்னு காவேரியோட ஷோல்டரில் கையை போட்டு ம் இப்போ எடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே காவேரியுமே வந்து ஒரு மாதிரி விஜயவே பார்க்குறாங்க. என்ன என்னையவே குறுக்குறுன்னு பார்த்துட்டு இருக்க, எடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்கள் காவேரி டக்குன்னு ஒரு செல்ஃபியை போடுறாங்க. அதுக்கப்புறம் திரும்ப விஜய் வந்து தன்னோட கன்னத்தை வந்து காவேரியோட கன்னத்தோட அப்படி ஒட்டி வச்சுக்கிட்டு ஆ இப்போ ஒன்று எடு அப்படின்னு நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இந்த காவேரிக்கு ஒன்றுமே புரியலை. அவர் கொடுக்குற போஸுக்கெல்லாம் இவங்க டக்குன்னு செல்ஃபியை மட்டும் போடுறாங்க. உடனே இங்கே விஜய் வந்து தன்னோட கையெடுத்து காவேரியோட கன்னத்தில் இப்படி பிடிக்கிற மாதிரி செஞ்சு இப்போ எடேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே மறுபடியும் காவேரி ஒரு மாதிரியாக பார்த்துட்டே இருக்காங்க. என்ன இப்படியே பார்த்துட்டே இருக்க, ஃபோட்டோ எடுமா, இல்லைன்னா கொடு நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை இல்லை நானே எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியும் ஃபோட்டோவை எடுக்கிறாங்க. இங்கே விஜய் எல்லா ஃபோட்டோவையும் அப்படியே சந்தோஷமாக ஒன்று ஒன்றா எடுத்து பார்க்குறாரு. சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே காவேரியும் ஊன்னு மண்டையாட்டுறாங்க. என்ன நீ ஒன்றுமே பேசாமல் மண்டையை மண்டையை ஆட்டிகிட்டு இருக்க, நல்லா தானே இருக்குது இந்த ஃபோட்டோலாம், இதில் ஏதாவது ஒன்று நம்ம ஃப்ரேம் பண்ணி நம்ம மாட்டலாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே காவேரியும் ஊன்னு சிரிக்கிறாங்க. உடனே இங்கே காவேரி நினைக்கிறாங்க, இந்த சந்தோஷம்லாம் இன்னும் எத்தனை நாளைக்கு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினைக்க, உடனே கா விஜய் சொல்கிறாரு, நம்ம இந்த நேரத்தில் ஏதாவது சொன்னான்னு தான் அப்படின்னு சொல்லிட்டு, காவேரி இதே மாதிரி நான் ஹாப்பியாக இருந்ததே இல்லை, இனிமேல் எப்போவுமே நான் உன்னோட இதே மாதிரி ஹாப்பியாக எத்தனை நடுராத்திரியாக நாம் வந்து இதே மாதிரி சிரிச்சுட்டே வந்து ஸ்பெண்ட் பண்ணணும் நீ என் கூட, சரியா? எத்தனை ராத்திரிக்கும் எல்லா ராத்திரிக்கும் இனிமேல் நீ வந்து இந்த மாதிரி என் கூட சிரிச்சுக்கிட்டு விளாடிக்கிட்டு லேட் நைட்டில் நம்ம தூங்கிக்கிட்டு இப்படி இருக்கணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே காவேரி இப்படியே பார்க்குறாங்க. எத்தனை நாளைக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க எனக்கு புரியலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இந்த அக்ரிமெண்ட்டை எடுத்துகிட்டு வந்துடாதம்மா, எனக்கு மூடே ரொம்ப நல்லா இருக்குது, அதனால நான் இப்படியே சந்தோஷமாக தூங்கலான்னு இருக்கேன்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் காவேரி அப்போ நான் அந்த கான்ட்ராக்டை பற்றி பா பேசினா உங்களுக்கு ரொம்ப இதாகுதா அப்படின்னு கேட்க, அப்புறம் பின்ன அதை பற்றி பேசினாலே எனக்கு மண்டையெல்லாம் வலிக்குது, அதை பற்றி மட்டும் இனிமேல் பேசாதம்மா, வாயை திறக்காத, நான் தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து தூங்க, எங்கள் காவேரி அப்படியே காலை தன்னோட கால் ரெண்டையும் கிட்டிட்டு எங்கள் விஜய் தூங்குறதை அப்படியே பார்த்து ரசிச்சுட்டு இருக்காங்க. என்ன மனுஷன் இவர், எந்த நேரம் எப்படி இருப்பாருன்னு ஒன்றுமே தெரியலை, ஆனால் இப்போல்லாம் இவர் ரொம்ப குழந்த மாதிரி தான் ஏதாவது பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி விஜயை பார்த்து நினைக்க, விஜய் என்ன தூங்கலையா படு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே படுக்க சொல்கிறாரு. காவேரியும் பக்கத்துலேயே விழுந்து படுத்துடுறாங்க.